நம்ம எல்லோருக்கும் பயம் இருக்கும், அது சரிதான். ஆனால் சில நேரங்களில் அந்த பயம்தான் நமக்கு சில ஆச்சரியங்களை காட்டும். இன்று அந்த மாதிரி ஒரு கதையை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்று ஒரு சிறுவனின் வாழ்க்கையில் பயம் எப்படி ஒரு ஆச்சரியமாக மாறுச்சு என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாலை மட்டும் ஊர் முழுக்க மழை நின்ற பிறகு அப்படி ஒரு விசித்திர அமைதி. அந்த அமைதிக்குள் கருப்பன் என்ற சிறுவன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். தோட்டத்தில் தண்ணீர் துளி படும் சத்தம் மட்டும் கேட்குது. அவன் தனியாக நடந்து போய் கொண்டிருந்தார். அப்புறம் திடீர்னு சார் சார் என்ற ஒரு விசித்திரமான சத்தம். கருப்பன் நின்று போனான். அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னே தெரியல. அப்படியே உடம்பெல்லாம் ஒரே நடுக்கம். நடுக்காண்டுக்குள்ளே வந்து யாராவது சத்தம் போட்டால் எவ்வளோ பயமாக இருக்கும். அவன் மனசில் வந்த முதல் எண்ணம், இது என்னடா, யாரோ இருக்காங்களா, இல்லை ஆவி பேய் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? சத்தம் அதிகரிக்குது. அவன் ஜாக்கிரதையாக பார்க்குறான். கருப்பன் பயந்துட்டான். ஆனால் ஓடலை. அவன் மெதுவாக தன் மனசுக்குள்ளே சொல்லிட்டான், பயந்து ஓடினா நம்ம மிரண்டுருவோம், பயந்து ஓடினா பயம்தான் ஜெயிக்கும், நாம தைரியமாக தான் நின்று பார்க்கலாமே என்று தன்னுள் சொல்லிக்கொண்டான். இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பயம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த இடத்துக்கு வரும்போது கருப்பன் மெதுவாக டார்ச் லைட்டை ஆன் பண்ணான். அந்த நிமிடம் அந்த பயம் முழுக்க ஆச்சரியமாய் மாறியது. அங்கே நின்னது வேற ஒன்றும் இல்லைங்க, சின்ன மான்குட்டி. அந்த மான்குட்டி மழையில நனைஞ்சு நடுங்கிட்டு இருந்துச்சு. அருகாமையில் இருக்க தோட்டத்துக்கு தஞ்சம் தேடி வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. கருப்பனும் அதுவும் ஒரே நேரத்தில் பார்த்து பயந்து போனாங்க. ஆனால் அந்த பயம் சில வினாடிகளில் காற்றோடு கரைந்து போயிருச்சு. கருப்பன் அதை பார்த்ததும் உள்ள உருகி போச்சு. கருப்பன் மெதுவாக அது அருகே போய் பயப்படாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லி கை நீட்டுறான். மான்குட்டியும் சாதாரணம் இல்லைங்க, தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நின்றுச்சு. அது ஒரே ஒரு நொடி அவனை நம்ப தொடங்கியது. செல்ல பிராணிகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றதுனா குழந்தைங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம். நம்ம கருப்பனும் அப்படிதாங்க. அந்த மான்குட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தேநீர் கதைகள் தோழியை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சு இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தோழியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேநீர் கதைகள் தோழி பல பல ஆச்சரியங்களை உங்கள் முன் காட்சிப்படுத்தவிருக்கிறது. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மான்குட்டி வீட்டுக்கு வந்துருச்சு. நல்லா ஈரத்தில் நனைஞ்சிருந்துருக்கிறத நல்லா உலாத்தி கருப்பன் இன்னும் மான்குட்டியை மகிழ்ச்சி படுத்துறான். கருப்பன் மனசுக்குள்ள பயம்னு இருந்த கல் உடஞ்சி நொறுங்கி விழுந்துருச்சுங்க. அந்த நாள் கருப்பன் புரிஞ்சுக்கிட்டான். என்ன தெரியுமா, நாம பயம்னு நினைக்கிற எல்லாத்துலயும் ஆபத்து எதுவும் இல்லை. சில நேரம் வாழ்க்கை நமக்கு கொடுக்கிற ஆச்சரியங்கள் முன்னாடி சில பயங்களும் அடங்கி இருக்கு. இதுவும் ஒரு சின்ன சின்ன சோதனை தான். கருப்பனும் மான்குட்டியும் ஒரு நாள் முழுக்க விளையாண்டாங்க. பிறகு மான் என்பது காட்டுக்கு போனாதான் நல்லது அப்படின்னு சொல்லி மானை தன்னோட காட்டு வெளியில அனுப்பி வச்சான். இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, பயம் நம்ம நிறுத்தி வைக்கல, நமக்கு ஒரு அச்சத்தை கொடுத்துச்சு, அவ்வளவுதான். எந்த ஒரு பயத்தையும் எதிர்கொள்வதுதான் நம்மளோட வளர்ச்சி, அதுதான் நம்மளோட முயற்சி. அப்படித்தான் கருப்பன் பயம்னு நினைச்ச ஒரு விஷயம் அழகான மான்குட்டியாக ஒரு அதிசயமாக மாறியது. துள்ளி செல்லும் மான்குட்டியை நேரில் கண்ட அனுபவம் இருக்கா? இந்த மாதிரி உங்க வாழ்க்கை நிகழ்வுல எதுலையாவது பயந்துருக்கீங்களா? இந்த தேநீர் கதைகள் தோழியோட பகிர்ந்துக்கோங்க. ஆச்சரியமூட்டும் அதிசயம் உங்க வாழ்க்கையிலும் இருக்கா? நீங்க அதுல எப்படி மீண்டு வந்தீங்க அப்படின்றத சொல்லுங்க. மற்றவர்களுக்கும் பயன்படும் இல்லையா? ஓகே, நம்ம கமெண்ட்ல சந்திக்கலாமா? வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தேநீர் கதைகள் தோழியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல ஆச்சரியங்கள் உங்களுக்காக அதிசயத்துடன் காத்திருக்கு. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேநீர் கதைகள் தோழி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அச்சம் தவிர்ப்போம், அகிலத்தை வெல்வோம்.